ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி இரண்டு, பலிமகாராஜா தமது வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி ஒன்பது முப்பது. க்ஷீணரிக்தஸ்யுதக ஸ்தானாத் க்ஷிப்தோ பத்தஸ்ச சத்ருபி ஞாதிபிश्च பரித்யக்தோ யாத்தனாம் அனுயாபித. பதம் முப்பது. குருணா பர்த்சிதக சப்தோ ஜஹௌ சத்யம் ந சுவ்ரதக சலைருக்தோ மயா தர்மோ நாயம் தெஜதி சத்யவாக். Word by word meaning. க்ஷீணரிக்த எல்லா செல்வங்களையும் இழந்துவிட்ட போதிலும், ச்யுத வீழ்ந்து, ஸ்தா ஸ்தானாத் அவரது உயர்ந்த நிலையிலிருந்து, க்ஷிப்த பலவந்தமாக வெளியேற்றப்பட்டார், பத்த ச மேலும் பலவந்தமாக கட்டப்பட்டு, சத்ருபி அவரது எதிரிகளால், ஞாதிபி ச மேலும் அவரது குடும்ப அங்கத்தினர்களால் அல்லது உறவினர்களால், பரித்யக்த கைவிடப்பட்டார், யாத்தனாம் எல்லா வகையான துன்பங்களையும், அனுயாபித வழக்கத்திற்கு மாறாக கடுமையாக துன்புற்றார், குருனா அவரது குருவினால், பர்ஷத கடிந்து கொள்ளப்பட்டு, சப்த சபிக்கப்பட்டார், ஜஹௌ கைவிட்டார், சத்தியம் சத்தியத்தை, ந இல்லை, சுவிரத அவரது விரதத்தில் நிலையாக இருந்ததால், சலை போலித்தனமாக, உக்த பேசப்பட்டது, மயா என்னால், தர்ம மத கொள்கைகள், ந இல்லை, அயம் இந்த பலிமகாராஜா, தியஜதி கைவிட்டார், சத்யவாக் சத்தியவாக்கை. டிரான்ஸ்லேஷன். பலி மகாராஜா செல்வங்களை இழந்ததால் சுயநிலையிலிருந்து இழிவடைந்து விட்ட போதிலும், அவர் எதிரிகளால் தோற்கடிக்கப்பட்டு கைது செய்யப்பட்ட போதிலும், அவரது உறவினர்களாலும் நண்பர்களாலும் கடிந்து கொள்ளப்பட்டு கைவிடப்பட்ட போதிலும், கட்டப்பட்டதால் விளைந்த துன்பத்தை அனுபவித்த போதிலும், அவரது ஆன்மீக குருவினால் திட்டப்பட்டு சபிக்கப்பட்ட போதிலும், அவர் தனது விரதத்தில் உறுதியாக இருந்ததால் சத்தியத்தை அவர் கைவிடவில்லை. நான் நிச்சயமாக போலியான முறையில்தான் மத கொள்கைகளை பற்றி பேசினேன். ஆனால் இவரோ உண்மையே பேசுபவர் என்பதால் மத கொள்கைகளை ஒருபோதும் கைவிடவில்லை. பர்பட் பை ஸ்ரீல பிரபா ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பகவானால் கொடுக்கப்பட்ட கடுமையான சோதனையில் பலி மகாராஜா வெற்றியடைந்தார். இது பக்தனிடம் பகவான் கொண்டுள்ள கருணைக்கு மேலும் ஒரு ஆதாரம். பரமபுருஷ பகவான் சில சமயங்களில் கிட்டத்தட்ட பொறுத்து கொள்ள முடியாத கடும் சோதனைகளுக்கு பக்தனை உட்படுத்துகிறார். பலி மகாராஜா மீது திணிக்கப்பட்ட இந்த சூழ்நிலைகளின் கீழ் உயிரோடு இருப்பது கூட மிக கடினம். இந்த கடுமையான சோதனைகளையும் துன்பங்களையும் பலி மகாராஜா சகித்து கொண்டார் என்றால் அதற்கும் பகவானின் கருணைதான் காரணம். பகவான் நிச்சயமாக பக்தனின் பொறுமையை பாராட்டுகிறார். மேலும் எதிர்காலத்தில் பக்தன் புகழப்படுவதற்காக அவனது பொறுமையின் பெருமை குறித்து வைக்கப்படுகிறது. இது சாதாரண ஒரு சோதனை அல்ல. இந்த ஸ்லோகத்தில் விவரிக்கப்படுவது போல இத்தகைய ஒரு சோதனையை ஒருவராலும் தாங்கிக் கொள்ள முடியாது. ஆனால் மகாஜனங்களில் ஒருவரான பலி மகாராஜா எதிர்காலத்தில் புகழப்படுவதற்காக பகவான் அவரை சோதித்ததுடன் அத்தகைய துன்பத்தை பொறுத்து கொள்ளக்கூடிய வலிமையையும் அவருக்கு தந்தார். பகவான் தனது பக்தனிடம் மிகவும் அன்பு கொண்டவர் என்பதால் அவனை கடுமையாக சோதிக்கும் போது அதை பொறுத்து கொள்வதற்கு தேவையான பலத்தை பகவான் அவனுக்கு அளித்து அவன் தொடர்ந்து புகழுக்குரிய பக்தனாக விளங்கும்படி செய்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி இரண்டு பலி மகாராஜா தமது வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி ஒன்பது முப்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ் கி ஜெய்.